Hello மக்களே, வெயில் நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் ஏதாவது சில்லுன்னு குடிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரோஸ் மில்கை வந்து செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி நீங்களே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறப்ப டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும், ஹெல்த்துக்கு ஹெல்த்தும் இருக்குங்க. குழந்தைங்க இனிமேல் ரோஸ் மில்க் கேட்டால் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹோம்மேட் ரோஸ் மில்க் தான். எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நான் ரெண்டே ரெண்டு பன்னீர் ரோஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஆள் குடிக்கிறதுக்கு ரெண்டு ரோஸ் வந்து கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரோஸோட அளவை வந்து அதிகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச பூக்கடையில் வந்து சொல்லி வச்சுருங்க. நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணாத பன்னீர் ரோஸ் வந்து கிடைச்சா இன்னுமே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயே இருந்துச்சுன்னா இன்னுமே சூப்பருங்க. அந்த ரோஸே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரோஜா இதழ்களை ஒரு மூணு தடவை நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதழ்களை மட்டும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு வந்து பீட்ரூட் வந்து சேர்த்துருக்கேன். பீட்ரூட் வந்து நம்மளுடைய கலருக்காக சேர்க்கறது. நீங்கள் பீட்ரூட் இல்லாமையும் இதை வந்து செஞ்சுக்கலாம். இனிப்புக்கு நான் இதில் வந்து டேட்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் டேட்ஸ்க்கு பதிலாக சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஒரு கால் மூடி தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விடாமல் ஒரு ரெண்டு தடவை நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி ஜாஸ்தியான அளவு வந்து சேர்த்துடக்கூடாது. நான் சொன்ன குவான்டிட்டிக்கு ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு ஆள் தாராளமாக வந்து குடிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கூட சக்கை இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னுமே வந்து டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இதில் நட்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். பாதாம், முந்திரி இன்றைக்கி நான் இது ரெண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பிஸ்தா இருந்தால் பிஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். இதை பொடி பொடியாக கட் பண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நல்லா இடிச்சுட்டு பவுட்ரு மாதிரி இதில் மிக்ஸ் பண்ணி குடித்தாலுமே உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க நட்ஸ், டேட்ஸ்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரோஸ் மில்க் செய்கிறப்ப இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க தெரியாமல் வந்து சாப்பிட்டுடுவாங்க. கொஞ்சம் கூட இதில் நீங்கள் டேட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறது நீங்கள் சொல்கிற வரைக்கும் தெரியாது. நம்ம சேனல்லே நட்ஸ் பவுடர் வீடியோ இருக்குது. அந்த நட்ஸ் பவுடர் கூட நீங்கள் இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வடிகட்டி வச்சுருக்க ரோஸ் மில்கை நான் இப்போ ஒரு கிளாஸ்க்கு வந்து மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கு அப்புறமா தான் நம்ம இடித்து வச்சுருக்க நட்ஸை வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்கள் குழந்தைங்களுக்கு நட்ஸ் வாயில் அகப்படுறது பிடிக்காதுன்னா நம்ம மிக்சர் ஜார்லேயே நீங்கள் பாதாம், முந்திரி சேர்த்து அரைச்சிட்டு வடிகட்டி உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சர்வ் பண்ணிடலாம். இது கூடவே நான் வந்து ஸ்வீட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தேன் வந்து சேர்த்துக்க போகிறேன். தேன் வந்து ஆப்ஷனல் தான், வேணான்றவங்க தேனை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த ரோஸ் மில்கை கண்டிப்பாக ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற ரோஸ் மில்கை விட இந்த ரோஸ் மில்க் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுனால குழந்தைங்க எப்போ கேட்டாலும் தாராளமாக வந்து ரோஸ் மில்க் வந்து செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.